காக்கும் ஒரு பெரும் கருவி அல்லது பேராயுதம். செருவார்க்கும் உள்ளளிக்கலாக அரண். அது எப்படி உங்களை காக்கும் அப்படின்னா, ஒரு எதிரி உங்களுடைய நாட்டை அழிக்க வரும்போது அது ஒரு அரண் போன்று காக்கக்கூடிய ஒரு பெரும் கருவிங்கிறார். அதுதான் ஜமால். இதை தான் நான் இப்படி பார்க்கிறேன். ஏன்னா அறிவை ஊட்டக்கூடிய ஒரு கல்லூரி அழிவிலிருந்து மாணவர்களை பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரணாக விளங்கும். அது ஜமால் வந்து அப்படி விளங்குது. அதே மாதிரி இங்க வந்து கல்ச்சர் நம்மளால கத்துக்கிற முடியும். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், படைக்கப்பட்ட சமுதாயத்திலே சிறந்த சமுதாயம் உங்களை தான் சொல்றேன்னு அல்லாஹ் சொல்றான். ஏன்டா தாமரூன பில் மாரூபி வ தன்ஹவுன அனில் முன்கர், நன்மையை ஏவக்கூடியவர்களாகவும் தீமையை தடுக்கக்கூடியவர்களாகவும் நீங்கள் இருக்கிறீர்கள். இங்க படிச்சுட்டு போன எல்லாரையும் நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு கேட்டகரிக்குள்ள உட்காருவாங்க. ஒண்ணு நன்மையை ஏவுவாங்க, தீமை நடக்கும் போது இதை பார்த்து கொண்டு okay it's good, something somebody is doing, I don't want to involve அப்படிங்கிற மாதிரி போகக்கூடியவர்களாக ஜமாலியன் இருக்க மாட்டாங்கிறத நம்மளால என்ன செய்ய முடியும், ரியல் லைஃப்ல பார்க்க முடியும். இதை வந்து இங்க நான் பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு 30 செகண்ட்ஸ் ஒரு குட்டி கதை சொல்லிட்டு முடிச்சிடுறேன், பிரச்சனை இல்லை. ஒரு அழகான பெண் சிங்கம் தன்னுடைய குழந்தையை ஈன்றெடுப்பதற்காக அங்கிங்கும் அலைந்து திரிஞ்சுச்சான். அப்போ ஒரு பாறையினுடைய இடுக்கிலிருந்து தன்னுடைய குழந்தை ஈன்ற பொழுது அந்த சிங்க குட்டி வந்து என்ன செஞ்சுன்னா கீழே விழுந்துருது. கீழே ஃபுல்லா மான் கூட்டம். அந்த மான்களோட அந்த சிங்கக்குட்டி போய் விழுந்ததுக்கு அப்புறம் அந்த சிங்கக்குட்டி வந்து தன்னை மானாகவே பாவிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இருக்கிறது எல்லாம் யாரு? மான்கள். அதனால தன்னை மானாகவே பாவிக்க ஆரம்பிச்சு தன்னுடைய உடை நடை பாவனைகள் எல்லாமே மானாக மாறிடுச்சு. ஆனா அந்த சிங்கம் என்ன செய்யல, தன்னுடைய குட்டியை விட்டு கொடுக்கிறது தயாராக இல்லை. அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து அந்த குட்டியை கண்டுபிடிப்பதற்காக போது கடைசி அது மான் கூட்டத்துக்குள்ள இருக்குது. அந்த மான் கூட்டத்துக்குள்ள போன சிங்க குட்டியை போய் நீ வந்து மான் இல்லை, நீ சிங்கம் என்னோட வந்துருன்னு சொல்லும் போது அந்த சிங்கக்குட்டி தன்னுடைய தாயை பார்த்து பயந்து ஓடுது. என்ன இவ்வளவு பெரிய முரட்டுத்தனமா இருக்கு, இது வந்து நம்மளோட தாயின்னு ஏத்துக்க முடியுமான்னு சொல்லி அது ஒரு நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது என்ன செய்யுது அப்படின்னா தன்னுடைய வாயால் கவ்வி அதை கொண்டு போய் ஒரு தெளிந்த நீரோடையில் அந்த குட்டியை வந்து என்ன செய்யுது, அந்த சிங்கம் வந்து காமிச்ச உடனே அந்த சிங்கம் வந்து அப்பதான் வந்து உணருது, நான் மான் இல்ல சிங்கம் அப்படின்னு சொல்லி. ஒரே கொய்யோ மொய்யோ நான் தான் காட்டுக்கே ராஜான்னு என்ன செஞ்சான், கத்தி காடு முழுவதும் தெரிந்ததாக ஒரு குட்டி கதை. இதுதான் ஜமாலியன். ஜமாலை பொறுத்தவரை நம்ம இங்க இருக்க வரைக்கும் மான்களாக, நீங்கள் மாணவர்கள் மான்களாக இருப்பீங்க. வெளியில வந்து வெளி உலகத்திற்கு ரியல் லைஃபுக்கு வந்து பிசினஸ்லயோ அல்லது ப்ரொஃபஷன்லயோ அல்லது வேலையிலேயோ வரும் பொழுது உங்களோடு இருக்கக்கூடிய பல சிங்கங்களை பார்க்கும் பொழுது அப்பதான் உங்களுடைய ரியலான ஃபேஸ் உங்களுக்கு தெரிய வரும். அது உங்களுடைய ரியல் லைஃபில் வரும்போது தெரிய வரும் இன்ஷா அல்லாஹ். இது ஒரே ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, எங்களை மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் பயோடெக் அல்லது ஃபின்டெக் மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட்ஸுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறோம். அதே மாதிரி ஸ்டார்ட் அப் காலேஜில் நிறைய காலேஜஸ்ல வந்து ஸ்டார்ட் அப்ஸ் வந்து டெவலப் ஆயிட்டு இருக்கு. இஸ்மாயில் சார் சொன்ன மாதிரி 75 ஸ்டார்ட் அப்ஸ் வந்து கொண்டு வராங்க அப்படின்னா, நம்ம என்ன செய்யறோம்னா, yearly once or 6 months once நீங்க அலுமினை பிசினஸ் பண்ணக்கூடியவங்களை கூப்பிட்டு the students can present the startup ideas, strategies that who can interest to invest on a startup. That's it's very easy to invest and capture the startup concept. It's a win-win situation. காலேஜுக்கும் அது வந்து பிரோஜனமா இருக்கும், பிசினஸ் பீப்புளுக்கும் அது என்ன செய்யும், பிரோஜனமா இருக்கும். அது நீங்க up to 15 lakh Indian rupees நீங்க என்ன செய்யலாம்னா ஒரு ஸ்கேல் வைக்கலாம். அந்த ஸ்கேல்ல வந்து எங்களை போன்ற இங்க இருக்கக்கூடிய பல பிசினஸ் மேன் அதுக்கு இன்வால்வ் பண்ணலாம். காலேஜினுடைய growth-க்கும் அது வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியா இருக்கும். அதே நேரத்தில் it will be reach all over the world. Incubation centers வந்து கிரியேட் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்துச்சு அப்படின்னா, we have many ideas that many people we are here. அந்த மாதிரியான ஐடியாஸையும் நீங்க எடுக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். இப்படிப்பட்ட ஒரு நல்ல நேரத்தில் என்னை காலேஜிற்கு அழைத்து கௌரவித்ததற்கு யுஏஇனுடைய ஜமாலியன் அலுமினி அசோசியேஷனுக்கும் கல்லூரி நிர்வாகத்திற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.